Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் sabdham. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. இந்த படத்தை அறிவழகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோவா ஆதி பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தில் ஒரு மெடிக்கல் காலேஜில் அடுத்தடுத்து 2 ஸ்டூடெண்ட் சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாங்க. இதனால அந்த காலேஜுக்கு கெட்ட பேர் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு. இதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிற காலேஜ் மேனேஜ்மெண்ட் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங்கோட டிசிஷனாக ஒரு கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டரை வர வைக்கலாம், அவரை வச்சு இந்த காலேஜில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத நிரூபிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டரை வர வைக்கிறாங்க. அவர் தான் ஹீரோ ஆதி. அவர் வந்து காலேஜில் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த காலேஜில் கோஸ்ட் எதுவும் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. அவரை சுற்றி அடுத்தடுத்து சில அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் sabdham. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக கலந்து ரொம்பவே ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, ஆதி, லட்சுமி மேனன் இவங்க 2 பேரும் தான் மெயின் கேரக்டர்ஸ் மாதிரி. இவங்க 2 பேரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு அடுத்து படத்தில் நடித்த எல்லா நடிகர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட சவுண்ட் எஃபெக்ட், சவுண்ட் டிசைன் செம சூப்பராக இருந்துச்சு. sabdhamங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாரி சவுண்ட் டிசைன்லையும் சவுண்ட் எஃபெக்ட்லையும் இந்த டீம் பயங்கரமாகவே எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது படம் பார்க்குறப்ப தெரிஞ்சிச்சு. அடுத்ததாக இந்த படத்துக்கு மியூசிக் தமன் பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் மியூசிக் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல மியூசிக் நெக்ஸ்ட் லெவலில் சீனை கொண்டு போகிறதுக்கும் சப்போர்ட் பண்ணுச்சு. அடுத்த இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு அருண் பத்மநாபன் பண்ணியிருக்காரு. ஒளிப்பதிவு படத்துக்கு என்ன தேவையோ, ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவிக்கு என்ன தேவையோ அது பர்ஃபெக்டாக கொடுத்துருந்த மாதிரி இருந்துச்சு. எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ் சில இடங்கள்ல நல்லா இருந்துச்சு, சில இடங்கள்ல கொஞ்சம் சுமாராக இருக்க மாரி இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பெருசாக போர் அடிக்காம சுவாரஸ்யமாகவே போச்சு. படத்தோட ஸ்டார்டிங்கில் அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் டிஸ்கஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆதியோட இன்ட்ரோ, ஆதி அந்த காலேஜ்க்கு வர்றது, அதை தொடர்ந்து அந்த சூசைட் விஷயங்களை அவர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக போகும். பெருசாக ஹாரர் எஃபெக்ட் இருக்காது. அங்கங்கே சில இடங்கள்ல மட்டும்தான் லைட்டாக ஹாரர் எஃபெக்ட் காட்டியிருப்பாங்க. இன்டர்வல் பிஃபோர் அவங்க காட்டுற ஹாரர் பேஸ் பண்ண சீன்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் சுவாரஸ்யமாகவே போச்சு, பெருசாக போர் அடிக்கல. ஆனால் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் தான் இந்த படத்தோட பிரச்சனை. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல இவங்க ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த போர்ஷன் ஸ்டார்ட் ஆன பிறகு படம் டோட்டலாக டவுன் ஆயிரும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் வரைக்குமே எனக்கு தெரிஞ்சு பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி இல்லை. கிளைமேக்ஸ்லையும் இவங்க சில விஷயங்கள் தான் பண்ணுவாங்க, பட் அது அந்த அளவு எஃபெக்டிவாக வரலையோ அப்படிங்கிற மாதிரி கூட எனக்கு தோணுச்சு. அதுக்கு மெயின் காரணம் இந்த படத்தோட நம்ம எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருந்தா அந்த கிளைமேக்ஸில் வர சீக்வன்ஸ் நமக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆனால் படத்தோட நம்மளால பெருசாக எமோஷ்னலாக கனெக்ட் ஆகவே இல்லை. அதுக்கேற்ற ஸ்ட்ராங்கான எமோஷ்னல் பேசிஸில் சீன்ஸ் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அடுத்த இந்த படத்தில் லாஜிக்கலாக சில கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாஜிக்கலாக சில விஷயங்கள் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டைரக்டர் அறிவழகன் அவரோட ஃபர்ஸ்ட் படம் ஈரம். அந்த படம் ஹாரர் த்ரில்லர் படங்கள்ல ஒரு வித்தியாசமான படம். இப்போ வரைக்கும் டிஃப்ரெண்டான நல்ல ஹாரர் த்ரில்லர் படங்கள்னு சொன்னீங்கன்னா அதுல ஈரம் படம் இருக்கும். அந்த படத்துல வாட்டரை ஹாரர் மீடியமா யூஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல டைரக்டர் சப்தத்தை ஒரு ஹாரர் மீடியமா ட்ரை பண்ணியிருக்காரு. பட் இந்த படம் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பெருசா ஒர்க் அவுட் ஆகவே இல்லை, கொஞ்சம் சொதப்பிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி கூட தோணுச்சு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.